ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 நெட்ஃப்ளிக்ஸில் வார வாரம் வந்து முன்னேறிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ பயங்கரமான விமர்சனங்களுக்கு அது நடுவில் இந்தியன் 2 வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டுட்ருக்கு. ஸோ மொதல் வாரம் ரிலீஸ் ஆகி டாப் 7 வந்துச்சு. அடுத்த வாரத்தில் டாப் 5, இந்த வாரத்தில் டாப் 4க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 நெட்ஃப்ளிக்ஸில் வந்து மூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறது. இது வந்து ஒட்டுமொத்தமான படங்கள் இந்தியன் ஃபிலிமில் நெட்ஃப்ளிக்ஸில் இந்தியன் 2க்கு இந்த ரெக்கக்னிஷன் வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறது சங்கர் சாருக்கும் கமல் சாருக்கும் ஒரு ஆறுதலான ஒரு விஷயம். ஏன்னா மக்கள் வந்து தேட்டரில் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணித்து போனாலும், வசூலில் 200 கோடி வரைக்கும் தான் வந்து கொடுத்தாலும் ஒரு மாபெரும் வெற்றியாக வந்து அமையவில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனம். ஆனால் ஆன்லைனில் சார் நீங்கள் படம் பண்ணுங்க சார், நாங்கள் அது பார்க்கலாம், நிறைய பேர் வந்து ஆன்லைனில் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி நெட்ஃப்ளிக்ஸில் சக்ஸஸ் பண்ண கண்டிப்பாக. ஏன்னா 160 கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படின்னா சாதாரணமாக கிடையாது. அதில் இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணால் தான் அவங்களுக்கும் வந்து வருமானம், அவங்களும் ஆடை போட்டு அதை சம்பாதிக்க முடியும் அப்படின்றதுனால டெஃபினட்டாக இந்தியன் 2 கையை கடிக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. But Indian 3 Shankar sir, Kamal sir என்ன மாதிரி வந்து பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆடியன்ஸ் பையில் மட்டும் இல்லாமல் கமல் சார் ஃபேன்ஸ் கிட்ட ரொம்ப ஏகமாக பயங்கரமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ட்ரோல்ஸும் இதையும் வாங்கிட்டு கமல் சார் வந்து இந்த வரேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தார் நெட்ஃப்ளிக்ஸ்க்கு இது பேசும்போது. ஸோ எப்படி அவங்க வந்து குக் பண்ண போகிறாங்க இந்தியன் 3 அப்படிங்கிறது நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்த வீடியோவுக்கு நம்ம செய்திக்கு கண்டிப்பாக போகலாம். ஸோ வாழை படத்தில் நம்ம மாரி செல்வராஜ் அவர்களுடைய டைரக்ஷனில் நம்ம பார்த்தோம். படம் வந்து அங்கங்கே ரஜினி கமல் அப்படின்ற அந்த ஒரு காம்பினேஷன் கொண்டு போனாலும் கமல் சாரை மட்டப்படுத்திருக்கார் அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வந்துச்சு. பட் நான் அதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா அது வந்து வஞ்ச புகழ்ச்சி தான் நான் பார்க்குறேன். ஏன்டா ஒன்றுமே பண்ணாமல் நீங்கள்லாம் வந்து இப்படி பண்ணுறீங்களா, உயிரை கொடுத்து பண்ணுறேன், நாங்கள் எதுவும் தெரிய மாட்டோம் அப்படின்ற மாதிரி மக்களுக்கு அது கொடுத்த ஒரு வேக்கப் கால் மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஓகேங்களா? அந்த படத்தை நீங்கள் பாலாவும் மாரி செல்வராஜும் கடைசியாக உட்காந்துக்கிட்டு பாலா வந்து அப்படி இருண்டு போய் படத்தை பார்த்துட்டு வெளியே வந்து கையை பிடிச்சி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தார்ல, அந்த மாதிரி ஏதாவது அனுபவம் கமல் சார் படத்தை பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். அது என்னென்ன அனுபவம் அப்படிங்கிறத கீழே சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப ஸ்டன்னாக எனக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய படம். நானாக வந்து ஆளவந்தான் படத்துல இருந்தால் கமல் சாருடைய தீவிர ரசிகன் நான். அது வரைக்கும் வந்து கமல் சார் அப்படின்றவர் எனக்கே தெரியாது. ஏன்னா நான் வந்து 87 பார்ன் அப்படிங்கிறதுனால அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் என்னங்க 2001 தான் ஆளவந்தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ நான் அந்த படம் பார்க்க போது தான் அவருடைய ஃபேன் நான் வந்து மாறினேன் அப்படிங்கிறது தான். அதுவும் அந்த ரியாக்ஷன் எனக்கும் அந்த தம்பிக்கும் வந்து அப்படின்ற மாதிரி பண்ணுவார்ல கமல் சார், அதெல்லாம் வந்து ஒரு 2-3 நாள் அப்படியே இருந்துச்சுங்க. ஸோ அந்த ஒரு தாக்கம் அது வந்து ஏற்படுத்துச்சு. அதுக்கடுத்து விருமாண்டி, நான் வந்து கண்டிப்பாக சொல்லணும், பயங்கரமான ஒரு தாக்கம். உத்தம வில்லன் சொல்லவே தேவையில்லை. நான் ஸ்டன்னாகி அப்படியே உட்காந்தேன் அந்த படம் பார்க்கும்போது. அன்பே சிவம் தேட்டர்லாம் பார்த்துட்டுனாலாம் டேய் என்னடா இது அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ அது இதெல்லாம் வந்து டாப் நாச்சு, சரிங்களா. அடுத்து வந்து முக்கியமான கமல் சாரோட இதில் வந்து மகாநதி, நான் அதெல்லாம் தேட்டரில் பார்க்க முடியல. ஸோ நான் பார்த்த வரைக்கும் டிவியில் அடுத்து பார்த்தது மகாநதி, மூன்றாம் பிறை, அப்புறம் வந்து நாயகன், இந்த மாதிரிலாம் படம்லாம் ரொம்ப இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணுச்சு. ஸோ உங்களுக்கு என்னென்ன படம் கிரியேட் பண்ணுச்சுங்கன்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து இந்த ரஜினி கமல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இருக்குது. அதுலேயும் இந்த ரஜினியோடைய சில எச்சத்தனமான வேலைகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, கமல் சாருடைய பொண்ணு பேர் ஸ்ருதிஹாசன், ரஜினி சாருடைய பொண்ணு பேர் சௌந்தர்யா. டேய் இது என்ன பெரிய மேட்ரா விஷயத்துக்கு சொல்கிறான் அப்படின்னா, சௌந்தர்யா இருக்காங்கல்ல, இவங்க வந்து இந்த ரஜினிக்கு சொம்படி பையன் தெரியுமா, அவங்களெல்லாம் வந்து எடுத்து ஃபாலோ பண்ணி வைக்கிறது. யார்? கமலை பற்றியும் நம்ம விஜயை பற்றியும் கேவலப்படுத்தவர்களை பிடிச்சி எடுத்துக்க வேண்டியது, ஃபுல்லாக ஃபாலோ கொடுத்துக்க வேண்டியது, அவங்க போஸ்ட்டை லைக் பண்ண வேண்டியது. இந்த மாதிரி எச்சத்தனமான வேலையை ஸ்ருதிஹாசன் செய்கிறது கிடையாது, சரிங்களா. அவங்களுக்கு பிடிச்ச ஒரு இதை பிடிச்சி ஃபாலோ பண்ணி அவங்க அப்படி கிடையாது. பட் இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கு. இதையும் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஊக்குவித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த சைடு ஒரு குத்து, அந்த சைடு ஒரு குத்து அப்படின்ற மாதிரி ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது மோடி இதில் கல்யாணத்தில் ஒரு ஆட்டம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சு, சரியா. அந்த மாதிரிலாம் வந்து கேவலமாக வந்து கமல் சார் வந்து பண்ணது கிடையாது. அவர் திராவிடத்தை எதிர்த்தாலும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு எதிரியாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா சங்கி தான். ஸோ அவர் தான் வச்சு செஞ்சுட்டு இருந்தார். பட் இவங்களும் செஞ்சுட்டு இருந்தார். பட் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான ஒத்துழைப்பு வந்து கொடுக்கல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயகாந்த் அவர்களும் வந்து தனித்து போட்டியிடும் போது மக்கள் வந்து கண்டுக்கல. ஒரு கூட்டணி போகும்பொழுது தான் அவருக்கு மரியாதை வந்துச்சு, ஜெயலலிதா அவர்கள் கூட. அதே மாதிரி கமல் சார் வந்து இப்போ கூட்டணி போகிறப்ப தான் இவங்க வந்து ஓகே அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ மக்கள் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்காங்க அப்படிங்கிறது இந்தியன் டூவில் பார்த்த மாதிரியே அது வந்து உண்மையான ஒரு விஷயம் தான். அதனால தான் ஒரு கை கரைபடியாத ஒரு தலைவனை ஏற்றுக்கக்கூடிய தன்மை தமிழக மக்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதனால தான் விஜயகாந்த் அவர்களும் தோல்வியை தழுவினார், கமலஹாசன் அவர்களும் தோல்வியை தழுவினார். இப்போ அடுத்து விஜய் என்ன பண்ண போறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி எவ்வளோ கேவலமாக வந்து சொல்கிறாங்க பாருங்க. அதே மாதிரி மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கமல் சார் தான் மொதல் வந்து உரையாற்ற கூப்பிட்டார். ஆனால் அவர் வந்து அன்னைக்கு பிஸி, அதனால் அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ரஜினி. ஸோ அதை கூப்பிட்டு வந்து முடிச்சிட்டாங்க. உடனே இவர் வந்து பாத்தியா கூப்பிடல அப்படின்ற மாதிரி இப்போ போடுறானுங்க. அதுக்கு இவங்க லைக் வேற. சௌந்தர்யா வந்து கேவலமாக இல்லை. இப்படி கமல் சார் பண்ண தெரியாம தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்து உங்களால் வளர முடிஞ்சிருக்கு. இல்லாட்டி கமல் சார் 4-5 பேரை வச்சுட்டு நான் பெரிய ஆள், நான் சூப்பர் அப்படின்ற மாதிரி வந்து போட்டுட்டு இருந்தாருன்னா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஆயிருப்பார். ஸோ இந்த எச்சத்தனமான வேலையெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டினீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஒரு கணிப்பு. ஸோ நீங்கள் இந்த விஷயத்தில் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி காயின் இவர் போய் தேடி போய் வாங்கினாராம் ஸ்டாலின் கிட்ட இருந்து. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ போய் கொடுத்துருக்காங்க ரஜினிகாந்துக்கு. உடனே இவர் தேடி போய் கொடுத்தாங்களாம், இவர் வந்து போய் வாங்கினாராம் நாணயத்தை. டேய் முத புரிஞ்சு பேசுங்கடா, இன்வைட் பண்ணியிருந்தாரு வர முடியலடா கமல் சாரால், ஷூட்டிங் இருந்தது, அவங்கள மாதிரி வெட்டி கிடையாதுடா, வெட்டி முடிஞ்ச வீணா பண்ண தஞ்சம் கிடையாதுடா அப்படின்ற மாதிரி தான் சொல்லி ஆகணும். அடுத்து சுதா காங்கரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டர் நம்ம சூரரை போட்டுலாம் வந்து எடுத்தாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப்பில் அவங்க வந்து மணிரத்னம் சார் ஷூட்டிங் எப்போ போய் பார்த்துருக்காங்க. என்னடா அது அவங்க இது தக் லைஃப் போனாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது புரியுது. ஸோ அவங்களுக்கு எப்பப்பெல்லாம் எனர்ஜி ட்ராப் ஆகுதோ அப்பப்போ அவங்களுடைய குருநாதரான மணிரத்னம் அவர்கள்கிட்ட போய் அப்படியே ஒரு எனர்ஜி லெவல் வந்து பூஸ்ட் ஆயிரும் அவங்களுக்கு. அதான் போட்டிருக்காங்க. நான் ரொம்ப டல்லாக இருந்தேன். ஸோ மணி சாருக்கு ஃபோன் பண்ணேன், தக் லைஃப் ஷூட்டில் இருந்தார், போனேன். அங்கே அவருடைய ஒர்க்கை பார்த்துட்டு அவருடைய எனர்ஜியை பார்த்துட்டு நான் திருப்பி ரீசார்ஜ் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அசிஸ்டன்ட்னா இப்படி தான் இருக்கணும். குருநாதருக்கு ஃபோன் பண்ணோடனே வாடா தம்பி கிளம்பி வாடா, எதுக்குடா அங்கே இருக்க அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் அவர்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ். தக் லைஃப் அதை பார்த்துட்டு அங்கிட்டு அந்த மேக்கிங்லாம் பார்த்துட்டு மிரண்டு போயிட்டாங்களாம், சூப்பராக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. So Kamal sir and Mani Ratnam something is cooking பயங்கரமாக அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக தோணுது. அடுத்து நம்ம சிவகார்த்திகேயன் என்ன காற்று இந்த பக்கம் வீசுது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா எப்பயுமே கமல் சாரை பற்றி கண்டுக்கவே மாட்டாப்புல, எதை பற்றியும் பேச மாட்டல, இந்தியன் 2 பற்றி விஷ் பண்ணல. ஆனால் சிவகார்த்திகேயன் வந்து அவருடைய இது வந்தால் மட்டும் அப்படியே போய் கமல் சார் எதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கொட்டுக்காளியை போய் ப்ரமோட் பண்ணாங்க. கொட்டுக்காளி மண்டையிலே வந்து கொட்டி விட்டுருச்சு. அது சரியாக பிக்கப் ஆகலை, வாழை அந்த அளவுக்கு வந்து போகிற அளவுக்கு இது போகல. இப்போ அடுத்து பாருங்கள், கௌதம் வாசுதேவனுடைய வேட்டையாடு விளையாடு இருக்குல்ல, அந்த படம் வந்து 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதை பற்றி கேட்கும் பொழுது கௌதம் மேனன் படத்தில் உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேட்டையாடு விளையாடு அப்படின்ட்டு. எதுக்குடா அப்படின்னா மாசும் இருக்குது, ரொமான்ஸும் இருக்கான். ஏன் காக்கா காக்கல் இல்லை, இதுலேயும் இல்லை, சும்மா இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாலிஷ் பண்ணுற மாதிரி, கமல் சார் ப்ரொடக்ஷன் பண்ணுறாருல அது ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுக்காக அப்படியே பாலிஷ் போடுறான். இவரும் ரொம்ப டேஞ்சரான ஆள் சிவகார்த்திகேயன் அப்படிங்கிறது தான். ஸோ பார்த்து நம்மவர்கள் இந்த படத்தை போய் சப்போர்ட் பண்ணுங்க, ஏன்னா வேறு வழி இல்லை. கமல் சார் ப்ரொடக்ஷன் இவனை நம்பி போட்டிருக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அடுத்த படத்தெல்லாம் இவனெல்லாம் திரும்பி கூட பார்த்துக்காதீங்க, இவனெல்லாம் ஒரு சுயநலம் பிடிச்சவன் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த ஒரு விஷயத்தில். ஓகேங்களா? அடுத்து கமல் சார் ஸ்டாலினை பார்க்க முடியல ஒரு செருப்பு அணிந்திருந்தார்ல, அதை வந்து பையன் ரிசர்ச் பண்ணி அது வந்து UGG brand, Australia brand, அந்த செருப்பு அதோடைய விலை வந்து 15,000 ரூபா அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்கேன். நம்மளும் போய் பார்த்தோம். ஆமாம், அது வந்து எக்ஸ்ட்ரா கம்ஃபர்ட் வந்து கமல் சாரோடைய காலுக்கு வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அந்த செருப்பு போட்டிருக்கோம், அந்த செருப்பை பற்றி போட்டிருந்தாங்க. அது போடதாங்க செய்வாங்க. ஏன்னா 15,000 செருப்பு போடக்கூடாதாடா கமல் சார், எனக்கு ஏதாவது அதுக்கு தான் வச்சிருக்காங்க இந்த செருப்பு, ஏன்டா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கீழே எதுக்கு அப்படின்றாங்க. எதுக்கு செருப்பு போய் ஏங்க அவங்களுக்கு என்ன இருக்கோ அதை பண்ணிட்டு போகிறாங்க, உங்களுக்கு ஏங்க அதில் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது ஒன்று. அடுத்து நம்ம SIIMA அவார்ட்ஸ் இருக்குல்ல, அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை ரெகனைஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து செமையாக இருந்தது. சும்மா SIIMA அதிர ஸ்டார் கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரி தான். என்ன அப்படின்னா இன்ட்ரோடியூசிங் கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜியில் ரொம்ப இன்ட்ரோடியூஸ் பண்ணது கமல் சார் தான். அடுத்து நியூ ஸ்டாண்டர்ட்ஸ் இந்த film making and the story telling, இந்த ரெண்டு கேட்டகரியிலையும் வந்து விருமாண்டி, அன்பே சிவம் அந்த மாதிரி வரிசையாக படங்கள் வந்து இருக்குது. ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மகாநதியில் என்ன ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணியிருக்காரு, எடிட்டிங் சாஃப்ட்வேர். விஸ்வரூபத்தில் RR 3D sound, அந்த மாதிரி குருதி புனலில் வந்து பார்த்தீங்கன்னா டால்பி ஸ்டீரியோ, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து கமல் சார் கொண்டு வந்தது. தக் லைஃப்பில் கூட இப்போ லென்ஸ் அதெல்லாம் பற்றி ஷாருக் கான், சல்மான் கான், ராஜமௌலி வரைக்கும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அப்படியே ஒரு இம்ப்ரூவைஸ் வந்து பண்ணி கொண்டு வராரு பார்த்தீங்களா? அதற்கு அவங்க வந்து SIIMA ஒரு கௌரவம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்து என்னதான் நற்பணி செஞ்சாலும் தலைவன்கிட்ட பாராட்டு வர்றப்ப கூடுதலாக வந்து ஒரு உத்வேகம் கிடக்கும். ஸோ கமலஹாசன் நற்பணி இயக்கம் அமெரிக்காவிலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ டச் பண்ணி அவங்கள நல்லா பண்ணுறீங்க, சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ணிட்டே இருக்காரு. அது ரொம்ப பெரிய விஷயங்க. ஒரு விஷயம் நல்லது பண்ணுறாங்க அவங்க பேரில் அப்படிங்கிறப்ப அதை கண்டுக்காம விட்டுட்டோம்னா அது வந்து ஒரு உத்வேகம் அடையாது. நீங்கள் அவங்கள கூப்பிட்டு பரவாயில்ல நல்லா பண்ணுங்க, இன்னும் பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கும் வந்து பா தலைவனே நமக்கு இது பண்ணிட்டான்டா, இறங்கி அடிக்கொண்டா அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. அந்த ஒரு விஷயம் தான் வேற லெவல் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ கோர்ஸ் பண்ணுறதுக்காக அடுத்து வந்து இன்னும் ஒரு சில தினங்களில் அமெரிக்காவுக்கு போய் கிட்டத்தட்ட ஏஐ வந்து கோர்ஸ் பண்ண போகிறார் 3 மாதம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் அது மருதநாயகம் ரிவைவ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது சுஹாசினி அவர்களுடைய க்ளோஸான சர்க்கிளில் சொல்லியிருக்காங்களாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது மணிரத்னம் அண்ட் கமல் சார் திருப்பி ஜாயின் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அது மருதநாயகமாக இருக்குமா அப்படிங்கிறத கண்டிப்பாக கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து 18 இயர்ஸ் வேட்டையாட விளையாடல கமல் சார் பண்ண ஒரு ரெக்கார்டு, அதாவது 2006இல் 50 கோடி ரூபா முதல் டச் பண்ண படம் வேட்டையாடு விளையாடு தான். அது மட்டும் இல்லாமல் கமலா தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் படங்கள் அப்படிங்கிறதுல வேட்டையாடு விளையாடு தான் மொதல் சக்கப்போடு போட்டுச்சு. ஸோ தேட்டர்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க கமல் சார் ஃபேன்ஸ். அதுலேருந்து ரீ ரிலீஸ் படங்களுக்கு ஒரு மவுஸ் வந்ததும் நம்ம வேட்டையாடு ரிலீஸ் பண்ண பிறகு தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்.